பாகிஸ்தானுக்கு நிதியுதவி அளிக்கும் முடிவை I M F மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். I M F அளிக்கும் நிதி நேரடியாகவோ மறைமுகமாகவோ தீவிரவாதத்துக்கு துணை போவதை இந்தியா விரும்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இன்றைய தேதியில் பாகிஸ்தானுக்கு I M F அளிக்கும் நிதி நேரடியாக தீவிரவாதத்தை வளர்க்கும் என்று ராஜ்நாத் விமர்சித்துள்ளார். கடந்த வாரம் பாகிஸ்தான் இராணுவத்தால் குறிவைக்கப்பட்ட இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகளில் ஒன்றான குஜராத்தின் பூஜ் விமானப்படை தளத்துக்கு சென்ற பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமானப்படை வீரர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை, இது வெறும் திரைலர்தான், முழு படம் பின்னர் வெளிப்படும். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய போர் நிறுத்தம் பாகிஸ்தானுக்கு ஒரு சோதனைக் காலம் போன்றது. பாகிஸ்தான் மீண்டும் மோசமான நடத்தைக்கு திரும்பினால் இந்தியா தகுந்த பதிலடி கொடுக்கும். நமது விமானப்படை பாகிஸ்தானின் ஒவ்வொரு மூலையையும் அடையும் திறன் கொண்டது என்பது சிறிய விஷயமல்ல. இது ஆபரேஷன் சிந்தூரின் போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை அதன் வீரம், தைரியம் மற்றும் மகிமையால் புதிய உயரங்களை தொட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் நமது ஆயுதப்படைகள் எதிரிகளை ஆதிக்கம் செலுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களை அழிப்பதிலும் வெற்றி பெற்றன. சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இரண்டாவது தவணையாக ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பில்லியன் டாலர்களை பாகிஸ்தானுக்கு நிதியுதவி அளிக்கும் முடிவை I M F மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். I M F அளிக்கும் நிதி நேரடியாகவோ மறைமுகமாகவோ தீவிரவாதத்துக்கு துணை போவதை இந்தியா விரும்பவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இன்றைய தேதியில் பாகிஸ்தானுக்கு I M F அளிக்கும் நிதி நேரடியாக தீவிரவாதத்தை வளர்க்கும் என்று ராஜ்நாத் விமர்சித்துள்ளார். கடந்த வாரம் பாகிஸ்தான் இராணுவத்தால் குறிவைக்கப்பட்ட இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த நிலைகளில் ஒன்றான குஜராத்தின் பூஜ் விமானப்படை தளத்துக்கு சென்ற பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் விமானப்படை வீரர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது அவர், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையவில்லை, இது வெறும் திரைலர்தான், முழு படம் பின்னர் வெளிப்படும். இரு நாடுகளுக்கும் இடையிலான தற்போதைய போர் நிறுத்தம் பாகிஸ்தானுக்கு ஒரு சோதனைக் காலம் போன்றது. பாகிஸ்தான் மீண்டும் மோசமான நடத்தைக்கு திரும்பினால் இந்தியா தகுந்த பதிலடி கொடுக்கும்.
நமது விமானப்படை பாகிஸ்தானின் ஒவ்வொரு மூலையையும் அடையும் திறன் கொண்டது என்பது சிறிய விஷயமல்ல. இது ஆபரேஷன் சிந்தூரின் போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படை அதன் வீரம், தைரியம் மற்றும் மகிமையால் புதிய உயரங்களை தொட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூரில் நமது ஆயுதப்படைகள் எதிரிகளை ஆதிக்கம் செலுத்தியது மட்டுமல்லாமல் அவர்களை அழிப்பதிலும் வெற்றி பெற்றன. சர்வதேச நாணய நிதியம் பாகிஸ்தானுக்கான விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இரண்டாவது தவணையாக ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு மூன்று பில்லியன் டாலர்களை.